இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். யாக்கோபு 1:19. ராஜா ஒருவர் தன்னை சுற்றி நடக்கும் எல்லா காரியங்களுக்கும் பொறுமையற்றவராய் சற்றும் யோசிக்காமல் உடனே மரண தண்டனை கூட கொடுக்கும் அளவிற்கு தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாதவனாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவனை சந்திக்க ஒரு துறவி ஒருவர் வந்தார். தன் அரண்மனைக்கு வந்திருப்பவர்களுக்கு விருந்தளிக்கும்படி துறவியை வரவேற்ற ராஜா உணவின் வேளையிலே தனக்கு பரிமாறப்பட்ட உணவில் ஒரு பூச்சி விழுந்து கிடந்ததை கண்டு மிகுந்த கோபம் கொண்டவராய் வேலைக்காரனை பார்த்து, எவ்வளவு தைரியம் இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு உணவை எனக்கு முன் நீ கொண்டு வந்து வைப்பாய் என்று சீறினார். வேலைக்காரனோ பயந்து நடுங்கி அவரிடத்தில், நான் பரிமாறும் போது இந்த உணவில் இந்த பூச்சி இல்லை ராஜாவே என்று பதிலளித்தான். ஆனாலும் தன் கோபம் சற்றும் குறையாதவனாய், ராஜா, நான் உனக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறேன் பார் என்று கூறினார். அவ்வேளையில் குறுக்கிட்ட துறவி, ராஜாவே, இந்த பூச்சி உணவு பரிமாறப்படும் பொழுது அதில் இருந்தது அல்ல, பரிமாறப்பட்ட பின்பு பறந்து வந்து உணவில் விழுந்தது என்றார். அவசரப்பட்டு ஒருவேளை நீர் அந்த வேலைக்காரனை தண்டித்திருந்தால் என்னுடைய அவசர புத்தியால் ஒரு தவறும் செய்யாத அவன் தண்டனையை பெற்று மரித்துவிட்டானே என்று வாழ்நாளெல்லாம் வருத்தப்பட்டிருப்பீர் என்றார். உடனே ராஜா மிகவும் கவலையுற்றவராய், துறவியே, என்னால் இப்படிப்பட்ட காரியங்களை பொறுத்து கொள்ள முடிவதில்லை. ஒரு சிறு பூச்சி கூட என்னுடைய நாளை முழுமையாய் கெடுத்து விடுகிற வல்லமை உடையதாயிருக்கிறது என்றார். உடனே துறவி, சிறு பூச்சி உம்முடைய நாளை கெடுக்கவில்லை, நீர் அதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமே உங்கள் நாளை கெடுக்கிறது. ராஜாவே, நீர் உம்முடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முயற்சிக்க வேண்டும் என்றார். எந்த ஒரு காரியத்திற்கும் உடனே சற்றும் யோசிக்காமல் எதிர்வினை ஆற்றாமல் சற்று பொறுத்து மேலோங்கி இருக்கும் உணர்ச்சிகள் தணியும் வரை பொறுத்திருக்க வேண்டும் என்றார். அந்த நாள் முதற்கொண்டு ராஜா அதை பயிற்சி செய்ய தொடங்கி பெரிய மாற்றத்தை கண்டு தன்னுடைய ராஜ்யத்தை அமைதலாய் ஆளுகை செய்ய தொடங்கினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் பதறி பேசிவிடுகிற வார்த்தைகள், செய்கின்ற சில காரியங்கள், அவசரமாய் எடுக்கின்ற சில முடிவுகள் சில நேரங்களிலே தீராத காயங்களையும் ஏன் உறவுகளையும் கூட நிரந்தரமாய் முறித்து போடுகிற அளவுக்கு பலன் கொண்டதாய் கூட இருக்கிறது. நாம் பேசிய வார்த்தைகளை குறித்து பின்னாட்களில் வருந்த வேண்டிய நிலைமைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். சாலமோன் ஞானி நீதிமொழிகள் புத்தகத்தில், நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியீனத்தை விளங்க பண்ணுகிறான் என கூறுகிறார்.
கலாத்தியர் 5:22 வேதம் கூறும் ஆவியின் கனிகள் அநேகமானவைகளுக்கு பொறுமையே அடித்தளமாயிருக்கிறது. தேவனுக்குள் கனி கொடுக்கும் வாழ்க்கை வாழ விரும்புகிற ஒவ்வொருவரும் நம் உணர்வுகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான கிருபையை நாம் ஜெபித்து தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒழுங்கும் வரையறையும் உண்டு. கேட்பதற்கு கவனமாயிருந்தால் நமது உத்தரவும் சரியாயிருக்கும். பேசுவது சரியாயிருந்தால் செய்கையும் அதற்கேற்றபடி இருக்க வேண்டும் என்ற பொறுப்பு உண்டாகும். ஆனால் நாமோ அதிகமாக பேசி பிறரை கேட்பதில் குறைவாய் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் என்னுடைய கருத்து மட்டுமே சிறந்தது என்று கருதுபவர்களாய் இருப்பார்கள். அது தவறு. நமது ஆண்டவர் நமது ஜெபங்களை கவனித்து கேட்கிறவராய் இருப்பதால் தானே நாம் அவரோடு அதிகம் பேசுகிறோம். நான் தான் சரி, என் கருத்து தான் சரி என்ற பெருமையை நீக்கிவிட்டு நம்மை இரட்சிக்க வல்லமையுள்ள திருவசனத்தை மெய்யாய் நம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்வோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா கேட்கிறதற்கு தீவிரமாய், பேசுகிறதற்கு ஆண்டவரே பொறுமையாய், கோபிக்கிறதற்கு தாமதமாய் நடந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான் என்று சொன்ன வசனத்தின்படி நீடிய சாந்தத்தை எங்களுக்கு கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, கர்த்தராகி நீர் ஆண்டவரே சாந்த குணமுள்ளவராய் இருந்தது போல கர்த்தாவே நாங்களும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே பொறுமை எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க அப்படிப்பட்ட கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.